வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மகளிருக்கு அதிகாரம் அளிப்பதன் மூலம் நாட்டின் வளர்ச்சியை உச்சத்திற்கு கொண்டு செல்ல முடியும் என்று மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க மத்திய அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். மாணவர்களின் திறனை மேம்படுத்தும் நடவடிக்கைகளுக்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. உலக விளையாட்டுப் போட்டிகளின் வில்வித்தை பிரிவில் இந்தியாவின் ரிஷப் யாதவ் வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். மகளிருக்கு அதிகாரம் அளிப்பதன் மூலம் நாட்டின் வளர்ச்சியை உச்சத்திற்கு கொண்டு செல்ல முடியும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் நடைபெற்ற ரக்ஷாபந்தன் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், பெண்களுக்கு சமூக, பொருளாதார, அரசியல் துறைகளில் அதிகாரம் அளிக்கும் வகையில் பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு பணியாற்றி வருவதாக கூறினார். ரக்ஷாபந்தன் பண்டிகை சகோதரத்துவத்துக்கு எடுத்துக்காட்டாக உள்ளது என்றும், இதுபோன்ற பண்டிகைகள் சகோதரிகளின் முன்னேற்றத்திற்காக பணியாற்ற வேண்டும் என்ற உத்வேகத்தை அளிப்பதாக உள்ளது என்றும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டம் உதகையில் இல்லந்தோறும் தேசியக் கொடி ஏற்றும் இயக்கத்தை இன்று அவர் தொடங்கி வைத்து பேசினார்.
தமிழகத்தினுடைய நலன்ல சிறிதும் அக்கறை இல்லாத திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவுல சீர்குலைந்திருக்கிறது. எங்கு பார்த்தாலும் லஞ்ச லாவண்யம், மகளிருக்கு பாதுகாப்பு இல்ல, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறவங்களுக்கு பாதுகாப்பு இல்ல, போலீஸ்க்கே இன்னைக்கு பாதுகாப்பு இல்ல. இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு, வளர்ச்சி, வளர்ச்சியினுடைய வேகம் வல்லரசை இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நோக்கி நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய முன்னெடுப்புல மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் மக்களிடத்துல எடுத்து செல்லும் விதமாகவும் மக்கள் ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டத்தோடு இந்தியா முழுவதும் மூவர்ண கொடியை ஏற்றி இல்லம்தோறும் மூவர்ண கொடியை ஏந்தி நம்முடைய தேசம் ஒரே பாரதம், உன்னத பாரதம், ஒரே நாடு, ஒரே மக்கள் என்பதை பிரதானமாக கொண்டு யாத்திரையானது இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது.
நாட்டில் மின்னணு நிர்வாக நடைமுறைகளை ஊக்குவிக்கும் நோக்கில் ஏழு பிரிவுகளில் மின் ஆளுகைக்கான தேசிய விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான சிறந்த மின் ஆளுகைக்கான தேசிய விருதுக்கு விண்ணப்பிப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இந்த விருதுக்கான பரிந்துரைகளை செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் W W W dot N C E G dot G O V dot I N என்ற இணையதளத்தில் ஆன்லைன் மூலம் சமர்ப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான கடைசி நாள் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதியாகும். இதில் தங்கப்பதக்கம் பெறும் விருதாளருக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கான ஊக்கத்தொகையும், வெள்ளிப் பதக்கம் பெறும் விருதாளருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையும் வழங்கப்படும்.
தொலைத்தொடர்புத் துறையின் ஆதாரங்கள் தவறாக பயன்படுத்தப்படுவதை தடுக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தொலைத்தொடர்புத் துறையின் பாதுகாப்பு அம்சங்களை மேம்படுத்தும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வரும் சஞ்சார் சாத்தி மொபைல் செயலியை கடந்த ஆறு மாதங்களில் பதிவிறக்கம் செய்துள்ளவர்களின் எண்ணிக்கை ஐம்பது லட்சத்தை கடந்துள்ளது. நாட்டின் பன்முகத்தன்மையை கருத்தில் கொண்டு ஆங்கிலம், ஹிந்தி உள்ளிட்ட இருபத்தோரு மொழிகளில் இந்த செயலியின் பயன்பாடு விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. போலி அழைப்புகள், நிதி மோசடி மற்றும் தவறான தகவல்கள் குறித்த புகார்களை இந்த செயலி வாயிலாக எளிதில் மேற்கொள்ளலாம். மேலும் இந்த செயலி வங்கிகள், வங்கிசாரா நிதி நிறுவனங்கள், யு பி ஐ சேவை வழங்கும் நிறுவனங்கள் வாடிக்கையாளர்களை பாதுகாக்கும் வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் உதவுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை ஹர் கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
இலங்கை கடற்பகுதியில் அத்துமீறி மீன்பிடித்ததாக கூறி தமிழக மீனவர்கள் ஏழு பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த இந்த மீனவர்களின் ஒரு விசைப்படகையும் அவர்கள் பறிமுதல் செய்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதனிடையே இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் உடனடியாக விடுவிக்க மத்திய அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், இதுபோன்ற சம்பவங்கள் மீனவர்களிடையே அச்சத்தையும் நிதி நெருக்கடியையும் ஏற்படுத்தியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை தடுக்க நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றும் முதலமைச்சர் அதில் வலியுறுத்தியுள்ளார். மாணவர்களின் திறனை மேம்படுத்தும் நடவடிக்கைகளுக்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாணவர்களின் மன அழுத்தத்தை குறைக்கும் வகையிலும் போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ளும் வகையிலும் பாடத்திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தொடக்கக் கல்வி மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு முறையை கட்டாயமாக்குவதன் மூலம் இடைநிற்றல் அதிகரிக்கும் என்றும் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறினார். விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே வீடு ஒன்றில் பட்டாசு தயாரித்துக் கொண்டிருந்தபோது நேரிட்ட வெடி விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர், ஒருவர் காயமடைந்தார். இச்சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் அந்த வீட்டில் சட்டவிரோதமாக பட்டாசு தயாரிக்கப்பட்டதாகவும் அது தொடர்பாக வீட்டின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். இதனிடையே இந்த வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார்.
உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா நான்கு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவருக்கு ஒரு லட்சம் ரூபாயும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என்று மாநில அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த நான்கு நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களிலும், அடுத்த நான்கு நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான வரை இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளது. அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடற்பகுதிகளிலும் தென்மேற்கு வங்கக்கடலின் தென்பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நடைபெற்ற தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மாநில அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா பணி நியமன ஆணைகளை வழங்கினார். திண்டுக்கல் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் உலக பழங்குடியினர் தின விழாவை மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் திருக்கண்டலம் கிராமத்தில் நடைபெற்ற நிதி உள்ளடக்க முழுமையாக்கல் முகாமில் ரிசர்வ் வங்கியின் துணை ஆளுநர் திரு சுவாமிநாதன் பங்கேற்றார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அழகுக்கலை மற்றும் சிகை அலங்கார பயிற்சியில் சேர விரும்பும் மாணவர்கள் இம்மாதம் முப்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சியர் திரு தினேஷ்குமார் தெரிவித்துள்ளார். நாமக்கல் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் கருங்கல்புதூர் அருகே நேரிட்ட சாலை விபத்தில் கல்லூரி மாணவர் உட்பட இரண்டு பேர் உயிரிழந்தனர். மதுரை மாவட்டம் வண்டியூரில் மாநில அரசின் மருத்துவ திட்டத்தின் கீழ் பல்நோக்கு சிறப்பு மருத்துவ முகாம் இன்று நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டத்தில் தமிழ்நாடு தூய்மைப் பணியாளர் நல வாரியம் சார்பில் தொன்னூற்றாறு தூய்மைப் பணியாளர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சுற்றித் திரியும் நாய்களுக்கு வெறிநாய்க்கடி தடுப்பூசி செலுத்தும் முகாம் இன்று தொடங்கியது. விளையாட்டுச் செய்திகள். உலக விளையாட்டுப் போட்டிகளின் வில்வித்தை பிரிவில் இந்தியாவின் ரிஷப் யாதவ் வெண்கலப் பதக்கம் வென்றார். சீனாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டியில் இந்தியா இன்று சவுதி அரேபியாவை எதிர்கொள்கிறது. ஜெட்டாவில் இப்போட்டி இரவு மணி எட்டு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மகளிருக்கு அதிகாரம் அளிப்பதன் மூலம் நாட்டின் வளர்ச்சியை உச்சத்திற்கு கொண்டு செல்ல முடியும் என்று மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க மத்திய அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். மாணவர்களின் திறனை மேம்படுத்தும் நடவடிக்கைகளுக்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது.
உலக விளையாட்டுப் போட்டிகளின் வில்வித்தை பிரிவில் இந்தியாவின் ரிஷப் யாதவ் வெண்கலப் பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஐ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.